மணல் குவாரி முறைகேடு விவகாரம் தொடர்பாக தமிழக டிஜிபிக்கு அமலாக்கத்துறை ஆதாரத்துடன் கடிதம் அனுப்பியுள்ளது. தமிழகத்தில் உள்ள மணல் குவாரிகளில் அரசு நிர்ணயம் செய்த அளவை விட கூடுதலாக மணல் அள்ளப்பட்டு சட்டவிரோதமாக மணல் விற்பனை செய்வதாகவும் அதன் மூலம் கிடைத்த கோடிக்கணக்கான ரூபாய் வருமானத்தை சட்டவிரோத பண பரிமாற்றத்தில் ஈடுபடுத்தியதாகவும் அமலாக்கத்துறைக்கு புகார்கள் சென்றன. இதையடுத்து கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் திருச்சி, கரூர், அரியலூர், தஞ்சை, வேலூர், புதுக்கோட்டை உட்பட தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் மணல் குவாரிகள் உட்பட 30க்கும் மேற்பட்ட இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். மணல் குவாரிகளில் உள்ள சிசிடிவி கேமரா காட்சிகள் மற்றும் ஆவணங்களை கைப்பற்றியும் ஆய்வு செய்யப்பட்டது. மேலும் மணல் குவாரிகளில் சேமித்து வைத்திருந்த மணல் அளவு, விற்பனை செய்யப்பட்ட அளவு குறித்தும் கணக்கெடுக்கப்பட்டது. இதையடுத்து ஒப்பந்ததாரர்கள், பொறியாளர்கள், மாவட்ட ஆட்சியர்கள் என பலரிடம் அமலாக்கத்துறை அதிகாரிகள் விசாரித்தனர். அவர்கள் கொடுத்த பதில்களை வாக்குமூலமாக பதிவு செய்திருந்தனர். தொடர்ந்து அமலாக்கத்துறை மேற்கொண்ட விசாரணையில் மணல் குவாரிகளில் முறைகேடுகள் நடைபெற்றுள்ளதும், பினாமி பெயர்களில் சில ஆவணங்கள் இருந்ததும், போலி பில்கள் மூலம் மணல் விற்பனை செய்து ஜிஎஸ்டிக்கு வரி இழப்பை ஏற்படுத்தி இருந்ததும் கண்டறியப்பட்டது. மொத்தம் சுமார் 4730 கோடி ரூபாய் அளவிற்கு மணல் விற்பனை நடைபெற்றிருந்த நிலையில் கணக்கு புத்தகத்தில் வெறும் 36.45 கோடி ரூபாய் மட்டுமே வருமானமாக குறிப்பிடப்பட்டிருந்தது கண்டறியப்பட்டது. இதையடுத்து அமலாக்கத்துறை அதிகாரிகள் மணல் குவாரி முறைகேடு தொடர்பான விசாரணையை தீவிரப்படுத்தினர். இந்த முறைகேட்டில் பல கோடி ரூபாய்க்கு வரி ஏய்ப்பு நடந்துள்ள காரணத்தால் இது பற்றி முழுமையாக விசாரிக்குமாறு வருமான வரித்துறை மற்றும் ஜிஎஸ்டி விசாரணை குழுவிற்கு அமலாக்கத்துறை சமீபத்தில் கடிதம் எழுதியிருந்தது. இந்த சூழலில் இந்த முறைகேடு தொடர்பாக தமிழக டிஜிபி சங்கர் ஜிவாலுக்கும் அமலாக்கத்துறை கடிதம் எழுதியுள்ளது. அதில் தமிழகத்தில் 23 லட்சம் யூனிட் மணல் சட்டவிரோதமாக எடுத்து விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக ஆதாரங்களுடன் குறிப்பிட்டுள்ளனர்.